வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பொருந்தாத சொல்லை கண்டறிதல் வந்து பார்க்க போகிறோம். பொருந்தாததுக்கான சொல்லுக்கான வினாக்கள் வந்து இலக்கண குறிப்பு, திணை வகைகள், நூல் தொகுப்புல இருந்து கேட்பாங்க. இப்போ நம்ம எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், பரிபாடல். இதுல வந்து பரிபாடல் பொருந்தாது. இது வந்து 18 மேல் கணக்குல வரக்கூடியது, மற்ற வந்து 18 கீழ் கணக்குல வரக்கூடியது. நாற்காலி, முக்காலி, மேசை, சுண்ணக்கட்டி. நாற்காலி, முக்காலி, மேஜை இது எல்லாமே மரத்தால் செய்யக்கூடிய பொருள். சுண்ணக்கட்டி வந்து மரத்தால் செய்யக்கூடிய பொருள் கிடையாது. நல்ல பாம்பு, பூரான், தேள் இது மூன்றுமே வந்து ஊர்வன. தவளை வந்து ஊர்வன கிடையாது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இதெல்லாம் காப்பியங்கள். நந்தி கலம்பகம் வந்து காப்பியம் கிடையாது. அன்னம், கிளி, மயில் இவை மூன்றும் பறவை. புலி வந்து பறவை கிடையாது. தூது, உலா, குரம் இது மூன்றும் வந்து சிற்றிலக்கியங்கள் வகையை சார்ந்தது. பெருங்காப்பியம் வந்து காப்பியத்தில் வரக்கூடியது. மயில் வந்து பறவை இனத்தைச் சேர்ந்தது. ஐரை, குறவை, இறால் இது எல்லாமே மீன் வகையை சேர்ந்தது. கைப்பந்து, கால்பந்து, பூப்பந்து இது எல்லாமே விளையாட்டை சேர்ந்தது. சுண்ணாம்பு வந்து விளையாட்டை குறிக்காது. ஆண்டு, வாரம், மாதம் இது எல்லாமே காலத்தின் ஒரு பகுதியை குறிக்கக்கூடியது. ஆவடிங்கிறது இடத்தை குறிக்கக்கூடியது. கண்ணகி என்பது பெண்பால். மற்ற வள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன் எல்லாமே ஆண்பால். அதே போல திருக்குறள், அபிதான சிந்தாமணி, வளையாபதி இவை மூன்றுமே வந்து நூல்கள். கம்பர் என்பது புலவர். ரோஜா, மல்லிகை, செம்பருத்தி இவை மூன்று மலர்கள். சந்தனம் என்பது மரம். வீரம், மரம், வலி இது எல்லாமே வீரம், வலிமை அப்படின்ற பொருளை குறிக்கக்கூடியது. கோழை வந்து வீரம் இல்லாத தனத்தை வந்து குறிக்கக்கூடியது. அதே போல மங்கை, மடந்தை, அறிவை இது எல்லாமே பெண்களின் பருவங்களை குறிக்கக்கூடியது. கிழவன் என்பது ஆண் பாலுக்குரியது. குதிரை, ஆடு, மாடு இவை மூன்றும் விலங்குகளை குறிக்கக்கூடியது. தவளை வந்து விலங்குகளுக்கு வராது. பனங்காய், தேங்காய், மாங்காய் இதுல வந்து பனங்காய், தேங்காய், மாங்காய் இவை மூன்றும் மரத்திலிருந்து விளையக்கூடியது. கத்திரிக்காய் வந்து செடியிலிருந்து விளையக்கூடியது. அப்ப கத்திரிக்காய் தான் பொருத்தமில்லாதது. வெம்மை, கருமை, செம்மை இது எல்லாமே நிறத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. எளிமை வந்து நிறத்தின் அடிப்படையில் இல்லாதது. சோனியா காந்தி, ஜெயலலிதா, மம்தா பானர்ஜி இவர்கள் மூவரும் அரசியல்ல வந்து சாதித்த பெண்மணிகள். அன்னை தெரசா வந்து அன்பால் சாதித்த பெண்மணி. பொருந்தாதவர் வந்து அன்னை தெரசா. சால, தவ, உரு இவை மூன்றும் வந்து மிகுதி என்ற பொருளை தரக்கூடியது. குறை என்பதுதான் இதுல பொருத்தமில்லாதது. நன்றி.